பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு வக்ரம், Athisaram, வக்ர நிவர்த்தி இதெல்லாம் பற்றி இன்றைக்கு பேச போகிறோம். இதனால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன் இருக்க போகிறது, எத்தனை நாள் இந்த வக்ரம், வக்ர நிவர்த்தி, Athisaram இதெல்லாம் இருக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த Athisaram அப்படின்னா முன்னோக்கி போகுதல். அதாவது தற்போது மிதுனத்தில் குரு பகவான் இருக்கிறார். அவர் அதிசாரமாக ஒரு சில நாட்கள் முன்னாடியே அவர் முன்னோக்கி நகர்ந்து கடக ராசிக்கு போய்விட்டார். இன்னும் சில நாட்கள் கழிச்சு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மார்கழி மாதம் ஆறாம் தேதி அன்றைக்கு அவர் திருப்பியும் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்துட போறாரு. இது ஒரு சின்ன குழந்தை விளையாட்டு மாதிரி குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் இந்த வக்கரம், வக்கர நிவர்த்தி, Athisaram இதெல்லாம் ஒரு விளையாட்டு போல நிகழும். இது பல வகையில எல்லாருக்குமே நன்மை கூட கிடைக்கும். இதனால அதாவது யாருக்காவது அந்த குரு பெயர்ச்சி வந்து கொஞ்சம் அட்வர்ஸ் பலனா, கொஞ்சம் அதிக நற்பலன் தராம இருந்தா இந்த வக்கரம், வக்கர நிவர்த்தி, கு Athisaram எல்லாமே நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த கொஞ்ச நாட்களுக்காவது ஒரு ரிலீஃபை கொடுக்கும். இப்போ டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திரும்பியும் கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு வரப்போற அந்த குரு பகவான் மிதுனத்திலேயே எப்படி இருக்க போறார் அப்படின்னா வக்கரமா இருக்க போறார். வக்கரமா ரிவர்ஸ் கியர். ரிவர்ஸ் கியர்னா முந்தின கட்டத்துக்கு போயிட மாட்டார், முந்தின கட்டம் நோக்கி திரும்பி அமர்தல். கொஞ்சம் ஃப்ரண்ட்ல அந்த டிரைவர் வந்து இந்த பக்கம் திரும்பி உட்காந்தா எப்படி இருக்குமோ அதை மாதிரி செய்ய போறார். இப்போ இதனால எந்தெந்த தேதியிலேருந்து என்னென்ன தேதி வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும், இன்னும் சொல்ல போனால் மார்கழி மாதம் ஆறாம் தேதி முதல் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த விளையாட்டு நிகழப்போகிறது. இது ரொம்ப சுவாரஸ்யமான விளையாட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இவ்வளோ நாளும் புதனுடைய வீட்டில் ஆல்ரெடி இருந்துட்டு இருக்காரு குரு பகவான். அவர் மெல்ல நகர்ந்து சந்திரனுடைய வீட்டுக்கு போறார். சந்திரனும் குருவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். ஜாதகப்படி சந்திரனும் குருவும் இணைந்திருந்தால் அதை நம்ம கஜ கேசரி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். கஜனா யானை, கேசரினா சிங்கம். யானையும் சிங்கமும் எப்படி ஒரு ரெண்டு பக்கம் பாதுகாத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி குரு பகவானும் சந்திர பகவானும் நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருப்பாங்க. இப்போ இந்த குருவுடைய Athisaram திரும்ப வந்தோடனே வக்ரம், அந்த வக்ரமும் நிவர்த்தி ஆகிட போகிறது. என்னைக்குனாக்கா உங்களுக்கே தெரியும், மார்ச் மாதம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி எல்லாமே சமனப்பட்டு திரும்பவும் மிதுனத்திலேயே குருவுடைய அவருடைய ஆட்சி நிலவ போகிறது. இதனால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். உங்க ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு இப்போ பார்ப்போம்.
கடக ராசிக்கு இந்த குரு அதிசார பலன்கள், அதன் பிறகு உள்ள வக்கர பலன்கள் என்ன மாதிரியா இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தாக்கா, கடகராசிக்கு ரொம்ப நல்ல முறையில் இருக்குங்க. இவ்வளோ நாளாக குரு உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருந்தார். விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட குரு நல்லதுதான் பண்ணியிருப்பாரு. ஏன்னா குரு முழு சுபகிரகம். ஆனால் இப்போது உங்களுடைய ராசி மேலேயே வரைச்சே பலவித நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னாக்கா உங்களுடைய ராசிநாதன், உங்கள் ராசிக்கு உரிய பிளானட் கிரகம் வந்து சந்திரன். சந்திரன் வீட்டில் குரு வருதுங்கிறது ஒரு அழகான காம்பினேஷன். ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு ஒன்று. ரெண்டாவது, குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை தரவிருக்கு. இப்போ உங்களுடைய ராசியின் மேலேயே குரு பகவான் வந்திருக்கிறதுனால நல்ல எண்ணங்களை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நேர்மறை சிந்தனைகள் வரும். பரிதாபம், இரக்கம் மாதிரியான குணங்கள் கொஞ்சம் அதிகமாகி இவ்வளோ நாளாக கொஞ்சம் யார்ட்டையான ஹார்ஷாக பேசியிருந்தாலோ இருந்திருந்தாலோ போயிட்டு போகிறார் பாவம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய ராசி மேலேயே வந்திருக்கிற குரு உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். ஐந்தாம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா இது ரெண்டும். இவ்வளோ நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கல்யாணமே ஆகாதவங்க அப்படின்னாக்கா கல்யாணமாகி அதன் உடனடியாக குழந்தை பேருக்கான அடையாளங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது, ரொம்ப நாளாக நீங்கள் போக முடியாத கோவில்கள்லாம் பல இருந்தது. என்னவோ பிளான் பண்ணியிருப்பீங்க, முக்கியமாக குலதெய்வம் கோயிலுக்கு, அப்புறம் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுறதுக்கு, அல்லது பெரிய மகான்களை தரிசனம் பண்ணுறதுக்கு போகணும் போகணும் போகணும்னு நினச்சி போக முடியாமல் இருந்திருப்பீங்க. இப்போ அது எல்லாமே மாறி டக்கு டக்குன்னு உங்களோட பிளான்லாம் எக்ஸிக்யூட் பண்ணி உடனடியாக நீங்கள் நினச்ச இடங்களுக்கு போய் நினச்ச மகான்களோ அல்லது இறை தரிசனமோ ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அடுத்து குரு பார்க்க வைக்கிறது உங்களுடைய ஏழாம் வீட்டை. ஏழாம் வீடுங்கிறது ஸ்பௌஸ். நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கான ஏற்பாடுகள் கடகடன்னு ஃபைனலைஸ் ஆகிடும். இவ்வளோ நாளும் கிட்ட வந்து கிட்ட வந்து த நடக்காமல் போச்சுல்ல, இப்போ நடக்கும். ஏற்பாடாகி ரொம்ப நல்ல முறையில் சாஸ்திரப்படி கிராண்ட் ஸ்கேலில் கல்யாணம் நடக்கும். இல்லை நான் கல்யாணம் ஆனவங்க அப்படின்னாக்கா ஓகே ஃபைன், உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு பெரிய நன்மைகள் நடக்கும். ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ சொத்துல பங்கோ அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். சேமிப்பு அதிகமாகும் அவங்களுக்கு. அவங்களுடைய மனநிலையிலையும் ஒரு மகி மகிழ்ச்சியான மலர்ச்சியான ஒரு திருப்பம் ஏற்படும். அடுத்தது குரு பார்க்கவிருக்கிறது உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை. இது ரொம்ப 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 நல்ல வீடுங்க. ஒன்பதாம் வீடுங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். அது மட்டும் இல்லை, ஒன்பதாம் வீடுங்கிறது ஆல்ரெடி குருவுடைய வீடு. குரு தன் வீட்டையே பார்க்க போறாரு. ஒரு கிரகம் தன் வீட்டை பார்த்ததுன்னா அதோடைய பலன்களே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆக உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரித்து பல மடங்கு பணம் பல்கி பெருகி வரும். பிஸ்னஸ்னால் ரொம்ப லாபம் வரும். ஜாப்னாக்கா அதில் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் வரும். மன அமைதி ரொம்ப நல்லா இருக்கும். மன மகிழ்ச்சி, குடும்பத்தோடு சேர்ந்து செலவழிக்கிற நேரமெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட அதிகரிக்கும். அதனால கடகராசிக்கு இந்த குரு Athisaram ரொம்ப நல்ல பலன்களை தரவிருக்கிறது. Good luck.
இந்த அதிசாரத்துக்கு எந்தெந்த ராசிகள் பரிகாரம் செய்யணும், என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டால் எல்லா ராசிகளுமே எப்போதுமே குரு பகவானுக்கு செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கை தரம் மேம்படும், சுப நிகழ்ச்சிகள் அதிகமாகும், பணவரவு அதிகமாகும், கல்வி, செல்வம், ஆஃபீஸில் உத்தியோகத்தில் குறைபாடு இல்லாமல் நல்லபடியாக போகிறது, நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் ஃபேக்டர், நல்ல டீச்சிங், நமக்கு வழிகாட்டுனர் கிடைக்கிறது, அது எல்லாமே வந்து இதனால் ஏற்படும். அதனால் நம்ம எல்லாருமே பரிகாரங்கள் செய்துட்டா ரொம்ப நல்லது அப்படின்னுவேன். இருந்தாலும் சில ராசிக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணால் இன்னும் கொஞ்சம் கூட அவங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக விளையும். ஏன்னா அவங்களுடைய மறைவிடத்தில் குரு போயிருப்பாரா இருக்கும், அவ்வளோதான். மறைவிடத்து குரு கூட பார்வையினால நன்மை செய்திருவார்னு நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பூஸ்டர் மாதிரி பண்ணிடலாமே. குறிப்பாக ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகப்படியாக கொஞ்சம் நல்லபடியாக தொடர்ந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி, பாக்கி பேர்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே நல்ல முறையில் செய்யணும். இவங்க வந்து they should make it a point, கண்டிப்பாக மேண்டேட்ரியாக செய்யணும் அப்படின்னு மனசில் வச்சுட்டு செய்ய செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து குருவுக்கான பரிகாரங்கள் சொல்கிறேன். குரு அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, ராகவேந்திர சுவாமி, சாய்பாபா, இன்னும் நீங்கள் வந்து வைணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரியர்கள், ஜீயர்கள், சைவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு வேளை சிருங்கேரி மடமோ இல்லை காஞ்சி மடமோ எந்த மடமானாலும், இல்லாட்டி குருஜி அப்படின்னு நீங்கள் யாரையான ஒரு சில குரு குரு வச்சுருப்பாங்க இல்லையா, சில பேர் குருஜின்னு சில அமைப்புகளுக்கு போவாங்களா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நீங்கள் கோவிலுக்கு போகிறதோ, அர்ச்சனை பண்ணுறதோ, அபிஷேகம் பண்ணுறதோ, இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து குருவாயூரே போக முடியும்னா வெல் அண்ட் குட், குருவாயூர் போயிட்டு வாங்க. இல்லாட்டி உங்களுக்கு லோக்கல்லையே குருவாயூரப்பன் கோவில் எதுவும் இருந்ததுனாக்கா அந்த கோவிலுக்கு போகலாம். குருவாயூரப்பனுக்கு நீங்கள் வியாழக்கிழமையில போனால் இன்னுமே விசேஷம். வாழைப்பழம், அதாவது மஞ்சள் நிற பழங்கள், மஞ்சள் நிற பூக்கள் இதை ஆஃபர் பண்ணலாம். மஞ்சள் நிற பிரசாதம் செய்வாங்கனாக்கா அதுக்கு பணம் கட்டலாம். குருவாயூரப்பன் கோயிலெல்லாம் நம்ம கொண்டு போகிற பிரசாதத்தை அவங்க ஏற்க மாட்டாங்க, அவங்களே பணம் கட்டினா செய்வாங்க. சில பேர் துலாபாரம் எதுவும் கொடுக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தீங்கனாக்கா அந்த துலாபாரத்துக்கு நீங்கள் வந்து ஏதானும் ஏற்பாடு செய்யலாம். லோக்கல் குருவாயூரப்பன் கோவில்லையே எந்தெந்த வகையான பரிகாரம், விளக்கேற்றலாம், நெய் விளக்கேற்றலாம். நெய் விளக்குங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான குரு பிரீத்தி. அடுத்தது நீங்கள் இந்த கோயில்களுக்கு வியாழக்கிழமையில போகிறதோட வியாழக்கிழமையில பெண் பெண்மணிகளுக்கு பெண்களுக்கு வெத்தலை பாக்கு, மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் முப்பது ரூபாய் வைத்து கொடுக்கலாம். அல்லது மஞ்சள் கலரில் ரவிக்க துண்டு வச்சு கொடுக்கலாம். முடிந்தால் புடவையோ சூடிதாரோ என்ன வேணால், இல்லை தங்கமே கூட வச்சு கொடுக்கலாம். ஏன்னா என் வாயால் நல்லதாகவே சொல்லிட்டேன், உங்களால் என்ன முடியறதோ பண்ணலாம் இல்லையா. அதனால் முடியும்னா உங்களால் வியாழக்கிழமையில விரதம் இருக்கலாங்க. விரதம்னு ஒன்று பயங்கரமாக நினச்சின்றாதீங்க. ஒரு வேளை நார்மலாக சாப்பிடுங்க.
தவிர்க்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து சாப்பிடுங்க. அதாவது வந்து ஒருவேளை நீங்கள் அசைவம் சாப்பிட்றவங்கன்னா வியாழக்கிழமையில அசைவத்தை தவிர்த்திடலாம். முடிந்தால் வெங்காயம் பூண்டு கூட தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒரு வேளை சாப்பிட்றது, இன்னொரு வேளையில நீங்கள் ரொம்ப உடம்பு தாக்கு பிடிக்காதுன்னு டிஃபன் சாப்பிட்லாம், அல்லது சமைக்காத உணவுகளை சாப்பிட்லாம். அதாவது வந்து vegetable salad, fruit salad, juices என்ன வேணால் சாப்பிட்லாம். அது வந்து நாள் முழுக்க நீங்கள் பானங்களுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஏங்க நானும் எல்லா நாளுமே அப்படி தான் சாப்பிட்றேன்னு சில பேர் சொல்லுவாங்க. வியாழக்கிழமை காலையில் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் சொன்ன இந்த குருவெல்லாம் நல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம், இந்த விரதத்தை ஏற்கலாம். வியாழக்கிழமை நவகிரக சன்னதியில் மூன்று நெய் விளக்கு ஏற்றலாம். முடிந்த மூன்று எல்லா வியாழக்கிழமையுமே ஏற்றினா நல்லது. அங்கே போக நேரம் இல்லையா, வீட்டிலேயே நான் சொன்ன இந்த கடவுள்கள் முன்னாடி மூன்று நெய் விளக்கு தனியாக, அப்பார்ட் ஃப்ரம் நீங்கள் சாமி சன்னதியில் என்ன விளக்கு ஏற்றுவீங்களோ அது தவிரவும் இந்த குருவுடைய படத்துக்கு முன்னாடியும் ஏற்றலாம். முடிந்தால் ஆலங்குடி போயிட்டு வரலாம். தட்சிணாமூர்த்தி அல்லது அந்த மாதிரியான குரு கோவில்லாம் இருக்குல்ல, தென் தட்சிணாமூர்த்தி கோவில்கள்லாம் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது. அந்த மாதிரியான குருவுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக உள்ள கோவில்கள், ராகவேந்திர மடத்துக்கு போகலாம், காஞ்சி மடத்துக்கு போகலாம். இது போன்ற விஷயங்களை போயிட்டு அங்கே விளக்கேற்றி நீங்கள் வந்து பிரசாதத்துக்கும் பணம் கட்டி எல்லாம் செய்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்ல குரு பிரீத்தி. அப்புறம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவுக்கான ஸ்லோகங்களை சொல்லுங்க. குருவாயூரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம். குருவுடைய சிம்பிளா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகான்னு சொன்னா கூட அது கூட நல்ல பலன் தரும். மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, இப்படி சொன்னா கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை குருவாயூரப்பா நமக அந்த மாதிரி நீங்க சொல்லிகிட்டே போகலாம். என்ன உங்களுக்கே தெரியும் இப்போ நான் சொல்ல சொல்ல. ஸோ இதில் எந்த விதமான வழிபாடு செஞ்சாலும் நல்லது. ஆசிரியர் ஸ்தானம், ஏன்னா குருஸ்தானம் இல்லையா, ஆசிரியர்களுக்கு ஒரு நல்லது. ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு நான் வியாழக்கிழமை தாம்பூலம் கொடுக்க சொன்னேன், அது ஆசிரியர்களுக்கு கொடுக்கலாம். ப்ரொஃபஸராகவோ லெக்சரராகவோ ஈவன் டான்ஸ் டீச்சர், பாட்டு டீச்சர், ஹிந்தி டீச்சர் யாராக இருந்தாலும் கொடுக்கலாம். இப்படிலாம் செய்தீங்கன்னா ரொம்ப நல்ல முறையில் இது குரு பிரீத்தி அமைந்து மேலும் நல்ல நற்பலன்களை நீங்கள் இந்த அதிசார டயத்தில் பார்க்கலாம். அதிசாரத்தில் மட்டும் இல்லை, அது முடிஞ்ச பிறகும் கூட நீங்கள் தொடர்ந்து லைஃப்பில் இந்த குருவாயூரப்பருக்கு, தட்சிணாமூர்த்திக்கு, மகா பெரிவாளுக்கு, ராகவேந்திர சுவாமிக்கு, சாய்பாபா மேலே நம்பிக்கை இருந்தால் அவருக்கு தாராளமாக செய்யலாம். சாய்பாபா கோயிலில் ஒரு முப்பது லட்டு வியாழக்கிழமை மஞ்சள் நிற லட்டு கொடுத்தீங்கன்னாக்கா பிரசாதமாக அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க, அதுவும் ஒரு பெரிய குரு பிரீத்தி ஆகும். ஸோ இந்த குரு பிரீதிகள் மூலமாகவும் உங்களுக்கு எல்லா வகை நற்பலன்களும் கிடைக்கணும்னு விரும்பி வேண்டி நமஸ்கரித்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இவ்வளவு நேரமாக குருவின் அதிசார பலன்களை பார்த்தோம். அதாவது இத்தனை நாளாக மிதுனத்தில் இருந்த குரு கடகத்துக்கு போகிறதுனால இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல பலன் தான். சந்திரன் வீட்டுக்கு குரு போகிறது ஒரு நற்பலன், செவ்வாயின் வீட்டை குரு பார்க்கறது ஒரு நற்பலன். இத்த அந்த ரொம்ப நாளாக சனியின் பாதிப்பில் இருந்த பலன்களெல்லாம் தூக்கி அடித்து இந்த குரு வந்து சுப பலன்களை நம்ம எல்லாருக்குமே கொடுக்க போகிறார். அதனால இந்த குருவின் Athisaram நம்ம எல்லாருக்குமே உலகத்துக்கே நன்மை பண்ணுற ஒரு அதிசாரமாக இருக்குது. அதனால மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை அடுத்தடுத்து எதிர்பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் எல்லா வகையிலும் இந்த குருவின் Athisaram அமோகமான பலன்களை தருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.